அவன் தண்டிக்கல, மாறாக ஒரு கதையை எழுதுகிறான். கதையில் இந்த சம்பவத்தை எழுதுகிறார். எழுதிட்டு கடைசியில் என் அம்மா சொன்னார், அவனை மன்னிப்பதுதான் அவனுக்கு கொடுக்கிற தண்டனை. அவன் என்னை பார்க்கும்போது அவன் மனதில் தோன்றது, கட்டாயம் இந்த பையன் நம்மளை அடையாளம் தெரிஞ்சு அடிப்பான். நான் அடிக்கல. அடிக்காமல் என்ன செய்தார்? அதுதான் கதையினுடைய சிறப்பு. அவர் வைத்திருந்த காய்கறியை வாங்கிட்டு அந்த காய்கறியினுடைய கொடுக்க வேண்டிய பணம் போல 10 மடங்கு பணத்தை அவருக்கு கொடுக்கிறார். அவர் வாங்கி பார்த்துட்டு அப்படின்னு பார்க்கும்போது சொன்னார், இந்த பணத்துக்காகத்தானே அன்னைக்கு எங்க அம்மாவை அப்படி அடிச்சேன், நான் தரடா பணம் உனக்கு. அப்போ இந்த கதை ஒரு சீன மொழியில் எழுதப்பட்டிருக்கிறது. சொந்த தாயினுடைய அவமானத்திற்காக மகன் எப்படி நடந்து கொள்கிறாங்கிறத பற்றி எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் நாம் படிக்கும்போது நம் ஊரில் நாம் பார்த்த நம் வீட்டு பெண்ணை ஞாபகம் வராது. நம்மை நடத்திய எப்படி ஒரு முரட்டு உருவம் ஞாபகத்துக்கு வருகிறது. அவனை அடிக்கணுங்கிற அந்த ஆவேசத்தை அல்ல இலக்கியம் கற்றுத் தருகிறது. 20 வயதில் ஒருவன் செய்கிற தவறுக்கு 60 வயதில் அவனை தண்டிக்க கூடாது, அறம் அல்ல. ஆனால் இன்றைக்கு பலரும் என்ன நினைக்கிறாங்க, தந்தை தாயை ஏன் முதுமையில் தனியாக விடுகிறார்கள் என்றால், நீ சின்ன பிள்ளையிலே நீ எவ்வளவு பண்ண, நீ என்னை எவ்வளவு கண்டிப்பா வச்சிருந்த, நீ என்னை என்னெல்லாம் கஷ்டப்படுத்தின, அனுபவி என்கிறார். உண்மையில் இளமை நிறைய தவறுகளை செய்யக்கூடியது, செய்யும். அப்படி செய்கிற தவறுகள் தான் என்று உணராமலும் இருக்கும். ஆனால் அதனுடைய பாதிப்புகளை அது உணர்கிற நேரத்தில் அதை தண்டிக்காமல் விடுவதுதான் அதற்கு தருகிற தண்டனை. ஏனென்றால் ஒரு மனிதனை தண்டிப்பதற்கு நாம் அளிக்கிற தண்டனை ஒன்று இருக்கிறது, அவன் மனது அவனுக்கு அளிக்கிற தண்டனை ஒன்று இருக்கிறது. அந்த தண்டனையிலிருந்து எவரும் தப்ப முடியாது. அப்படியெல்லாம் தண்டனை இல்லை என்று யாரும் சொல்லவும் முடியாது. உங்களுக்கு தெரியும், உலகிற்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இந்த மனிதனுக்கு தெரியும், நான் இளமையில் யாரோ ஒருவருக்கு விசுவாசமாக இருப்பதற்காக எத்தனையோ பேரை என் காலால் எத்திருக்கிறேன். அந்த கால்களால் எத்தப்பட்டவர்களில் ஏதேனும் ஒருவர் என்னை திரும்பி வந்து தாக்கலாம் அவருக்கு தெரியும். ஆனால் உங்கள் செயலும் அவருக்கு செய்யாமல் இருக்கலாம். அதனால்தான் திரும்ப திரும்ப இலக்கியம் சொல்லிக்கொண்டே இருக்கு. என்ன அப்படின்னா, நீங்கள் நடந்து கொள்ளும் போதே சரியாக நடந்து கொள்ளுங்கள், பரிவாக நடந்து கொள்ளுங்கள், சக உயிர்கள் மீது அன்பு செலுத்துபவர்களாக இருங்கள், அவர்கள் மீது உங்களால் முடிந்த அளவு பரிவு காட்டுங்கள், அன்பு காட்டுங்கள்னு சொல்லிட்டே இருக்கு. அப்போ நான் ஒரு சீன கதையை படிக்கும்போது, சீன கதையை அல்ல, சீன கதையிலிருந்தும் நம் வாழ்க்கைக்கு தேவையான ஒரு பாடத்தை எடுக்கிறேன். தவறு செய்யாதவர்கள் என்று இந்த உலகில் யாரும் இருக்க மாட்டார்கள். ஆனால் எல்லா தவறுகளும் ஏதேனும் ஒரு வகையில் அதற்குரிய தண்டனை பெறத்தான் செய்யும். எப்படி என்று தெரியாது. நம் ஊரில் எல்லாம் ஒரு பழக்கம் என்னன்னா, நிறைய நேரங்களில் ஒரு ஏதேனும் ஒரு காலத்துல திடீர்னு ஒருவருக்கு பக்கவாதம் வந்துவிடும், உடலில் ஏதேனும் உறுப்புகள் செயலில்லாமல் போயிடும். அப்படி செயலற்று போன உடனே அவருக்கு உடல் பாதிக்கப்பட்டு விட்டது என்று யாரும் சொல்ல மாட்டாங்க. என்ன பாவம் பண்ணானோ இப்படி ஆயிடுச்சு. உங்கள் பாவம் ஏன் உங்கள் உடலில் உங்களுடைய செயலைற்று உங்களை போய்விடணும்? அப்படி ஒரு நம்பிக்கை இருக்கிறதுனா வெறும் நம்பிக்கை இல்லை என்பது.
ஆழமாக நீங்கள் செய்கிற தவறு உங்கள் உடலை பாதிக்கும் அப்படிங்கிறதுக்கு நிறைய கதைகள், நிறைய வழிகாட்டுதல். நம்ம ஊர்ல நம்மளுடைய பண்பாட்டில் இருப்பது போலதான் இன்னொரு பண்பாட்டிலும் இதே போல ஒரு விஷயம் இருக்கிறதுன்னா, எல்லா பண்பாட்டிலும் மனிதனுடைய வளர்ச்சிக்கு தேவையான, மனிதனுடைய மனதை விஸ்தாரப்படுத்தக்கூடிய, அன்பினுடைய மகத்துவத்தை சொல்லக்கூடிய கதைகள் எல்லா நாடுகளிலும் எழுதப்பட்டிருக்கிறது. எல்லா நாடுகளிலும் ஒன்று போலதான். அதிலும் குறிப்பாக தமிழ் பண்பாட்டில் ஒரு அடிப்படை பிரச்சனை இருக்கிறது. என்ன அப்படின்னா, ஒரு தமிழ் பண்பாட்டில் தாயினுடைய இடம் எப்போதும் எல்லோருக்கும் தெரியும். தாயை வணங்குகிறார்கள், தாயை கொண்டாடுகிறார்கள், தாய்மையை போற்றுவதெல்லாம். ஆனால் தந்தை குறித்து தமிழில் மிக குறைவாகத்தான் எழுதப்பட்டது. தந்தை மீதான கோபம், தந்தை மீதான வெறுப்பு, தந்தையை பிடிக்காதவர்கள் நிறைய இருக்கார்கள். அது காரணமும் இருக்கலாம். ஆனால் ஒருவர் தந்தையாக இருக்கும்போது மொழியே இல்லாத துயரங்களை அனுபவிக்கிறார். அவரால் சொல்லவே முடியாது, வெளிப்படுத்திக் கொள்ளவே முடியாது. அதிலும் கூட திருமணமாகாத பெண்களை கொண்ட தந்தையாக இருக்கிறார் இல்லையா, அவர் மனதில் இருக்கக்கூடிய வலியை உலகம் கண்டுகொள்ளவே செய்யாது. அந்த தாய்க்கு ஒரு அடைக்கலம் இருக்கிறது. அவர் பிரார்த்தனை செய்வார், ஆலயங்களுக்கு செல்வார், வழிபாட்டின் வழியாக நல்லது நடந்துவிடும் என்பார். தந்தை அப்படிப்பட்டவராகவும் இருக்க மாட்டார். அப்படின்னா ஒரு தந்தையினுடைய மனதில் நிறைய நேரங்களில் வளர்ந்த பிள்ளைகளை, பெண் பிள்ளைகளை கொண்ட தந்தையினுடைய மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலத்தையும் கவலையையும் வருத்தத்தையும் என்ன நடக்கும் என்று தெரியாத ஒரு பதைபதைப்பையும் இலக்கியம்தான் நம்மளை பதிவு செய்திருக்கிறது. ஒரு உளவியல் மருத்துவரிடம் போய் அவர் தன்னுடைய மனதுடைய கஷ்டங்களை சொல்லலை, எந்த எழுத்தாளரையும் அழைத்து பக்கத்தில் உட்கார வைத்து தன்னுடைய மனதுடைய தேவைகளை சொல்லலை. ஆனால் இவர்களாக புரிந்து கொள்கிறார். ராஜஸ்தானில் ஒரு பழக்கம் இருக்கிறது, மகளை திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என்றால் அவள் அழுதால் கேட்கிற தூரத்தில் கட்டி கொடுன்னு சொன்னாங்களாம். ரொம்ப தூரத்துக்கு போயிட்டு அந்த பொண்ணு அழுகிற சத்தம் கேட்காது. அதனால அவள் அழுகிற சத்தம் கேட்கிற தூரத்துக்குள்ளாடி தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமா அப்படின்னா பக்கத்துல தான் கொடுப்பாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை. இன்றைக்கு ஏதேதோ தேசங்கள்ல வாழ்றாங்க. ஆனா எங்கே உங்கள் பெண் வளர்ந்தாலும் வாழ்ந்தாலும் தந்தையினுடைய மனதில் அவளை பற்றிய ஒரு சின்ன அச்சம், கவலை, ஒரு சின்ன பகைவரைக்கு இருந்துட்டே இருக்கும். அப்படி ஒரு தந்தையினுடைய மனதை தமிழில் ஒரு எழுத்தாளர் கதையாக எழுதியிருக்கிறார். தமிழில் மிகச்சிறந்த சிறுகதை ஆசிரியர். நான் எழுதத் தொடங்கிய காலகட்டத்தில் எனக்கு மிகப்பெரிய ஆதர்சமாக இருந்த எழுத்தாளர் வண்ண நிலவன் அவர். அவர் ஒரு கதை எழுதியிருக்கிறார், யுக தர்மம் அப்படின்னு அந்த கதை. அந்த யுக தர்மம்ங்கிற சொல் மிகப்பெரிய சொல், மிகப்பெரிய பொருள் கொண்ட சொல். அதை ஒரு அன்றாட ஒரு வக்கீல் குமாஸ்தாவினுடைய வாழ்க்கையை பற்றிய கதைக்கு தலைப்பாக பொருத்தமாக வைத்திருக்கிறார். மனைவியை இழந்த ஒரு வக்கீல் குமாஸ்தா. அந்த வக்கீல் குமாஸ்தாவுக்கு 25 வயசு 26 வயசுல பொண்ணு இருக்கு, கல்யாணம் அமையல. கல்யாணம் பண்ணி கொடுக்குற அளவுக்கு இவர்கிட்ட பண வசதியும் இல்லை. யாராவது தேடி வந்து திருமணம் செய்து கொள்வார்கள்னா அதுக்கெல்லாம் நடக்காது.
அவரை தாண்டி இந்த பொண்ணுக்கு கீழே 2 பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்க. கடைசியா ஒரு பையன் இருக்கா, மனைவி இல்லை, வருமானம் குறைவு. அவர் ஒவ்வொரு நாளும் வீடு திரும்பும் போதெல்லாம் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, இந்த பிள்ளைங்களுக்கு எப்படி கல்யாணம் நடக்கும்னு தெரியலையே, நம்மளால பார்த்து செய்ய வைக்க முடியுமான்னு தெரியல. அப்புறம் போய் ஒரு மணமகனை கேட்டால் அவர்கள் கேட்கக்கூடிய வரதட்சணை, அவர்கள் பெற வேண்டிய பட்டியல் பெருசா இருக்கு, நம்மளோட வசதி இல்லையே. அப்போ அந்த தந்தையின் மனதில் ஒரு ரகசியமான எண்ணம் வருகிறது. அதுதான் உங்களுடைய எழுத்தாளன் கண்டுபிடிக்கிறது. அவர் சொல்றார், ஊர் உலகத்துல யார் யாரோ லவ் பண்ணி போயிடறாங்கல்ல, அப்படி இவளும் லவ் பண்ணி போயிடலாம்ல. ஒரு தந்தை நினைக்கிறார், அப்படி போய்விட்டால் என்னுடைய பணி முடிஞ்சிடும், அவளே கல்யாணம் பண்ணிடலாம்ல, அந்த மாப்பிள்ளைக்கே முடிச்சு வச்சிருவாங்க சொல்லிட்டு அவரே சொல்கிறார், அப்படி காதலிப்பதற்கு உகந்த இடத்திலா நம்ம குடியிருக்கிறோம், ஒரு ஒன்று குடித்தனத்துல குடியிருக்கிறோம், அங்க எவன் வர போறான், எவன் பார்க்க போறான், எவன் பழக போறான், அதுக்கும் என் மகளுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இந்த பிள்ளைகள் வறுமையில்தான் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு இந்த சிறு சிறு இன்பங்கள் வேணும் இல்லையா? இந்த மூத்த மகள் பேர் சாந்தா. அந்த பொண்ணை சொல்றாங்க, அப்பா நீ வீட்டுக்கு திரும்பி வரும்போது எனக்கு ஒரு ரிப்பன் வாங்கிட்டு வாப்பா, ஒரே ரிப்பனை வச்சு கட்டிட்டே இருக்கேன். அப்பா அன்றைக்கு கிடைத்த ஒரு 5 ரூபாயில் அவளுக்கு ஒரு ரிப்பன் வாங்குறாரு. இன்னொரு மகளுக்கு ஒரு கண்ணாடியாலான பாசி மாலை வாங்குறாரு. பையனுக்கு ஒரு பென்சில் வாங்குறாரு. வாங்கிட்டு வீட்டுக்கு வர்றாரு. வீட்டு வாசல்ல நிறைய ஆட்கள் கூட்டம். என்னன்னு கேட்டா, உன் மக ஓடிட்டாயான்னு சொன்னாங்க. இவர் மனதுக்குள் நினைத்தார், ஆனால் அது போலே நடந்து வெளியே காட்டிக்கிறதா. என்னங்க எப்படி ஆச்சு? பக்கத்துல ஜவுளி கடையில வேலை பார்க்குற ஒரு பையன் இருந்தான், எப்படியோ பழகி இருக்கு, அவனோட போயிடுச்சு. தன் பிள்ளைகளை அழைத்து கேட்கிறார், உங்க அக்கா போயிட்டாளாடா தம்பி? ஆமா போயிட்டாள். ஏன் பாப்பா அக்கா போகும்போது நீ என்ன செய்வேன்னு சொல்லி அடுத்த மகனிடம் கேட்கும் போது அவர் சொல்றார், தண்ணி எடுப்பதற்காக போவது போல குடத்துக்குள்ளாடி தன்னுடைய புடவையை தன்னுடைய உடைகளை எடுத்துட்டு அக்கா போனா பஸ் ஸ்டாண்ட்ல அந்த மாமா காத்திருந்தாரு. அவங்க 2 பேரும் போறாங்களா, நீ பார்த்தையா அப்படின்னு. நான் பார்த்தப்பா, அக்காவும் அவர் நின்று இருந்தாரு, அந்த மாமா என்கிட்ட நல்லா பேசினாருப்பா, பேசுறதோட நான் நல்லா உங்க அக்காவை பார்த்துக்கிட்டு உங்க அக்கா ஒன்றும் சொல்லலையா? அக்கா சொன்னா, நான் என் வாழ்க்கையை பார்த்துக்கிறேன், அப்பாவுக்கு கஷ்டம் வேண்டாம்னு நினைக்கிறேன், அதனால நான் சந்தோஷமா தான் இருப்பேன், நீ அப்பாட்ட போய் சொல்லிருப்பான்னு அனுப்பியிருந்தார். இவர் வருகிறார், ஊரே சொல்லுகிறது, மகள் ஓடிவிட்டால் புகார் அளியுங்கள், போலீஸ் ஸ்டேஷன் போங்க, அவனை தடுத்து நிறுத்துங்க, இவர்களை பிரியுங்கன்னு சொல்றாங்க. நான் இவர் மாட்டேங்கிறார். சொன்னதோடு சொல்கிறார், போய்ப்பாளர் நேரம் பஸ் ஏறி தெரியலப்பா, பஸ் ஸ்டாப்ல தான் நின்றுட்டு இருந்தாங்க. நின்றிருந்தால் அவரிடம் கொண்டு போய் இந்த சிவப்பு ரிப்பனை கொடுத்துட்டு வந்து மகளேன்னு சொல்றார்.
இந்த தந்தையால் சின்ன விஷயத்தையாவது செஞ்சு அனுப்புறேன், கொடுத்துட்டு வா. அந்த பிள்ளைங்க ரெண்டும் ஒரு சிவப்பு ரிப்பனோட போய் பஸ் ஸ்டாண்டுக்கு போறாங்க. அவங்க ஏறி போயிட்டாங்க. திரும்பி வருகிறார்கள். திரும்பி வந்து அப்பா கிட்ட சொன்னோடனே அப்பா சொல்றாரு, அதை கொண்டு போய் உங்க அம்மா படத்தடியில வச்சிருப்பா, சாமி படத்துக்காக இனிமையாவது உதவட்டும் அப்படின்னு அந்த ரிப்பனை வைத்துக் கொண்டு, என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கை தொடரத்தான் செய்யும் என்பது போல அவர் சொல்றாரு. பசிக்கிறத சோறாக்கணும்ல, நான் போய் அரிசி வாங்கிட்டு வரேன், சமைக்கிற வேலையை பாருங்கன்னு போகிறார். இப்போ ஒருவர் வந்து இவரிடம் கோவப்படுகிறார், என்னையா நீ வந்து மனுஷனா, உன் மக ஓடி போயிட்டா சமைக்கணும், சோறு பொங்கணும், போய் அரிசி வாங்கிட்டு வரேன்னு சொல்றீங்க. இவர் சொல்லுகிறார், ஊர் உலகத்துல நடக்காது என்னையா நடந்துருச்சு என் வீட்டுல, இவ்வளவு அக்கறைப்படக்கூடிய என் ஊர் உலகம் இதுவரை அவள் திருமணம் செய்து கொள்ளவில்லையே, எனக்காவது வந்து கேட்டீங்களா? என்னைக்காவது வந்து சொன்னீர்களா? அவள் ஓடினால் புகார் சொல்லுகிறதுக்காக உங்கள் தர்மத்தை தூக்கி கொண்டு வந்து நிற்கிறீர்களே, அவள் ஓடியாவது சந்தோஷமாக இருக்கட்டும் வாழ்க்கையில. அந்த கதையில் எழுதப்படாத ஒன்று இருக்கிறது நண்பர்களே. நான் படித்து முடித்த பின்னாடி அந்த கதையினுடைய எழுதப்படாத பக்கத்தை நானாக மனதில் எழுதி கொண்டேன். அன்று இரவு அந்த அப்பா தூங்கியிருக்க மாட்டார். மாறாக அந்த அப்பா என்ன பண்ணிப்பாரு, அந்த பொண் பிறந்த நாளில் இருந்து அவளை பற்றி கண்ட எல்லா கனவுகளையும் நினைத்து பார்த்திருப்பார். இன்னொன்று, தந்தையாக தாங்கள் தோற்று விட்டோம் என்பதை உணர்ந்திருப்பார். நாம் பார்த்து நான் நடத்தி வைக்க வேண்டிய ஒரு கல்யாணத்தை நான் நடத்தி வைக்க மாட்டேன் என்று மகளாக முடிவு செய்து கொண்டால் நல்ல பையன்தான், சரியான தான் வாழக்கூட செய்ய போனோம், ஆனால் நான் செய்ய முடியும். அப்போ ஒரு தந்தையினுடைய மனது என்பது சொல்லவே முடியாத இது போன்ற துயரங்களினுடைய வசிக்கிறார். இலக்கியம் இதையெல்லாம் காட்சிப்படுத்தாவிட்டால், இலக்கியம் இதையெல்லாம் எடுத்து சொல்லாவிட்டால் இந்த தந்தையினுடைய துயரை கண்ணீரை யார்தான் புரிந்து கொள்வார்கள்? அப்படின்னா இந்த கதை, அந்த கதையில் வரக்கூடிய ஒரு வக்கீல் குமாஸ்தாவினுடைய கதை அல்ல. எந்த தந்தையெல்லாம் தன் பிள்ளைகளை இப்படி நம்மளால செய்ய முடியாம போயிருக்கேன்னு நினைக்கிறாங்க. சில தந்தைகள் கிடைக்கிற வரனை வேற வழியே இல்லைன்னு அந்த பொண்ணு கட்டி வச்சுருவான். அவருக்கு முழு விருப்பம் இல்லை, இவ்வளவுதான் முடியும். பெண்ணும் கூட என்ன செய்யணும், அவ்வளவுதான் அப்பா வாழ முடியும், கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவான். ஆனால் வாழ்நாளெல்லாம் அந்த பிள்ளைகள் மனதில் ஒரு குறை இருக்கும். அப்போ ஒரு நல்ல இடத்துல என்னை பார்த்து கொடுத்துருக்கலாம் இருப்பான். இந்த அப்பாவிற்கும் கூட அந்த பிள்ளை மகள் போய் இன்னொரு வீட்டுல வந்து பிள்ளைகளை பெற்று வயசானா கூட அதுக்கு உன்னை ஒரு நல்ல இடத்துல கட்டி கொடுக்காம போயிட்டீங்க. அப்போ ஒரு பண்பாடு என்ன செய்கிறது என்றால், ஒரு பண்பாட்டினுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய தந்தையை புரிந்து கொள்ள தவறுகிற போது இலக்கியம் அவர்களை புரிந்து கொள்கிறது. மாற்றம் வேண்டும், மாற்றம் வேண்டும், மாற்றம் வேண்டும் என்று ஒரு குரல் எல்லா பக்கத்திலையும் நம்ம வீட்டில் கேட்டே இருக்கு. தினசரி உங்க வீட்டுக்குள்ள போன உடனே உங்களுக்கு ஒரு சலிப்பு ஏன் வருகிறதுன்னா, எல்லாம் அதோட இடத்துல இருக்கு. எதையாவது ஒண்ணு பண்ணி மாத்திட்டா வாழ்க்கையை மாத்திடணும்னு நினைக்கிறோம். பல வீடுகளில் அப்படி என்ன செய்வாங்கன்னா, அப்பப்போ மாசத்துக்கு ஒரு தடவை டேபிள் சேர் மாத்திடுவாங்க, டைனிங் டேபிள வேற இடத்துல போட்டு விட்டுருவாங்க, டிவி ஸ்டாண்ட் எடுத்து வேற ஒரு இடத்துல வைப்பாங்க. மாற வேண்டியது பொருட்கள் அல்ல, நீங்க.
உங்கள் மனது, மனதினுடைய எண்ணங்கள். ஆனால் வீட்டு பொருட்கள் மாறினா எப்படி மாறும்? இதையும் ஒரு எழுத்தாளர் கதை எழுதினான். அவன் ஹங்கேரியினுடைய பெரிய எழுத்தாளர். ஒரு இளைஞன் தனியா வாழ்ந்தான். அவனுக்கு கல்யாணம் ஆகல, தனியா இருக்கான். அவன் ரூம் கதவை திறந்த உடனே அவனுக்கு சலிப்பா இருக்குதுன்னா அதே டேபிள், அதே கட்டில், அதே பீரோ, இவ்வளவுதானா வாழ்க்கை? இந்த கட்டில் இருக்கிற இடத்த திருப்பி போடு, பீரோவை நகட்டி வை, என்னென்னமோ பண்ணி பாப்பா மாறாது. திடீர்னு ஒரு நாள் அவனுக்கு தோன்றும், யாரும் செய்யாத ஒன்றை நாம செஞ்சா கட்டில படுக்கிறதுக்கு பதிலாக பீரோக்குள்ள போய் படுத்துக்கிடுவோம்னு பீரோக்குள்ள போய் படுத்துக்கிறான். அவன் நண்பர்களிடம்லாம் சொல்றான், நான் இப்ப கட்டில தூங்குறது இல்லை, பீரோல தூங்குறேன். ஏன்டா? ஏதாவது ஒரு சேஞ்ச் வேணும்ல. சேஞ்ச் வேணும்னா கட்டில படுப்பதற்கு பதிலாக கல்யாணம் பண்ணிக்கோ, மனைவி பிள்ளைகளோட ஒரு குடும்பம் பண்ணிக்கணும், அதுக்கெல்லாம் என்கிட்ட வருவாய் இல்லையே. மாற்றம் என்பது கட்டிலுக்கு பதிலாக பீரோவில் படுப்பதாலும் கேலி செய்கிறாங்க. இல்லை, 10 நாள் ஆகுது, 10 நாள் கட்டில படுக்கிறதுக்கு பதிலாக பீரோல காலை மடக்கி படுத்து பார்த்து கை கால் வலி வந்து இவனே முடிவு பண்ணிடான், சேர்த்து பீரோல போய் மனுஷன் படுப்பானா, கட்டிலாம் நம்ம இடம், கட்டிலுக்கு போயிடலாம். இப்ப அவருக்கே தோன்றுகிறது, பீரோ, கட்டில், மேதை, பொருட்கள் எல்லாம் நாம் நம் வசதிக்காக உருவாக்கி கொண்டதுதான் தவிர மாற வேண்டியது நான் தான், என் மனதுதான். என் மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்கள் விலகினால் வாழ்க்கை மாறும். நாம் எந்த அளவுக்கு சுயநலத்தினுடைய உச்சத்தில் இருக்கிறோம் என்றால் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நாம் இன்னொருவருக்கு நம் வாழ்க்கையை இடம் கொடுக்காது. என்னுடைய ஒரு நண்பர் வீட்டில் மீன் தொட்டி வைத்திருந்தார். அவர் விடுமுறைக்காக ஊருக்கு செல்லும் போது அவர் அந்த மீன் தொட்டியை பக்கத்து வீட்டில் கொடுத்து இதை வச்சிருந்தேன், ஒரு நாளைக்கு ஒரே ஒரு தடவை இந்த மீனுக்கு இரை போடுங்க, நான் திரும்பி வந்த உடனே இந்த தொட்டியை வாங்கிறேன். பக்கத்து வீட்டுக்காரர் சொன்னாரு, நான் வெஜிடேரியன் சார், இதெல்லாம் வச்சுக்க முடியாது. ஏன் நீங்க வெஜிடேரியனா? வெஜிடேரியன் இல்லையாங்க, அது மீன் உயிருள்ள பொருள், ஒரே ஒரு வேளை நீங்கள் இந்த உணவை அதுக்கு போட்டால் போதும்னா இல்லை. 2 மீனை ஒரு கண்ணாடி குவளைக்குள் வைத்துக் கொண்டு ஒவ்வொரு தட்டையாக அவர் எடுத்துட்டு போனார். யாராவது வச்சுருக்கீங்களா அப்படின்னு ஒருவருக்கும் இல்லை. எல்லாரும் என்ன சொல்றாங்க, நீங்க வாங்கின மீனை நீங்களே ஊருக்கு எடுத்துட்டு போங்க, நீங்களே வச்சு பராமரிங்க, கொடுக்கலாம், வேண்டாம். கடைசியா அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, அதை தங்களோட கார்லயே பின் சீட்ல வச்சு ஊருக்கு எடுத்துட்டு போய் 10 நாள் ஊர்ல வச்சிருந்து திரும்பி கொண்டு வந்துட்டாங்க. சின்ன 2 தங்க மீன்கள் குட்டியா ஒரு கண்ணாடி கிண்ணத்துள்ளாடி இருக்கு. அதை ஒருவர் வீட்டில் வைத்து பராமரிக்கிறது என்ன ஒரு பெரிய வேலையா என்ன? ஆனால் மறந்து நாம் நம்மளுடைய காலகட்டத்தில் எல்லா தொழில்நுட்பங்களின் வழியாக எல்லா வசதியான வாழ்க்கையை அனுபவிக்கிறோம். நான் மனதை சின்னதாகிட்டே போய் கொஞ்சம் கூட இன்னொருவருக்கான ஒரு சின்ன வெளிச்சம் கூட இல்லாத இருட்டாக வாழ முடியாது.
கதைதான் நண்பர்களை திரும்ப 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 உங்களுக்கு இதையெல்லாம் நினைவூட்டுகிறது. நீங்கள் இப்படி இருப்பது தவறு அல்ல, அதை உணராமல் இருக்கிறீர்களே அதுதான் தவறு. நீங்கள் உணர்ந்தால் என்ன செய்வீங்க அப்படின்னா நிச்சயம் மாறிவிடுவீங்க. ஏன்னா மனிதனுடைய மிகப்பெரிய சிறப்பில் ஒன்று, அவன் ஏதேனும் ஒரு தவறு சுட்டிக்காட்டப்பட்டு மனதளவில் உணர்ந்தால் அதை மாற்றிக்கொள்ள முயல்வான். தோல்வி வேண்டுமானாலும் அடைவான், ஆனால் அதை மாற்றிக்கொள்ள முயலாதவர்களே கிடையாது. சுட்டி காட்டுகிற பொறுப்பு யார் கையிலும் இருக்கும். அந்த சுட்டி காட்டுகிற பொறுப்பை பொதுவாக மூத்தவர்கள் செய்வார்கள். பண்பாடு செய்யும், சமூகம் செய்யும், சட்டம் செய்யும். இவர்கள் எல்லோரையும் இந்த இலக்கியம் மிக நெருக்கமாகவே செய்யும், நெருக்கமாகவே உங்கள் மனதில் அதை இணைத்துவிடும். அப்படின்னா ஒரு நல்ல இலக்கியம், நல்ல கதை, நல்ல எழுத்து என்பது வேறு ஒன்றுமே இல்லை, அது உங்கள் மனதில் உங்களுடைய இருட்டை போக்குகிற ஒரு வெளிச்சம். நல்ல கதைகளை நீங்கள் படிக்க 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 உங்கள் மனதில் உங்கள் சார்ந்த தெளிவும் உலகம் சார்ந்த தெளிவும் உண்டாகும். அத்தோடு நீங்கள் அந்த கதையை படித்து முடித்து விட்டீர்கள் என்றால் உடனடியாக யாருக்காவது சொல்லணும்னு ஆசைப்படுவீங்க. அப்படி ஒரு நல்ல கதை படித்தேன், நல்ல கதை மனதில் இருக்கு, குறைந்தபட்சம் அது குழந்தைகளிடமாக சொல்ல வேண்டும். நீங்கள் குழந்தைகளுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு கதை சொல்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவர்கள் உலகை புரிந்து கொள்வதோடு கற்பனை ஆற்றல் கொண்டவர்களாகவும் வளர்வார். அப்போ ஒரு நல்ல கதைகள் என் மனதில் இது போல நிறைய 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 கதைகள். இந்த கதைகள் என் வாழ்க்கையை நான் மாற்றிக்கொள்ளவும், நான் செய்ய வேண்டிய பணிகளை எனக்கு நினைவூட்டவும், என் சமூகம் மறந்தவற்றை சமூகத்துக்கு திறவை நினைவுபடுத்திக் கொள்வதற்கும் உதவுகின்றன அப்படிங்கிற முறையில இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து என் உரையை முடித்துக் கொள்கிறேன்.